ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நிறைய பேருக்கு மலையாள க்ரைம் த்ரில்லர், மலையாள சஸ்பென்ஸ் த்ரில்லர், மலையாள மிஸ்ட்ரி த்ரில்லர், ஸோ இந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. எதுக்காகனா அந்த படங்கள்லாம் வந்து ஸ்க்ரீன் ப்ளே ரொம்ப சூப்பராக இருக்கும், ட்விஸ்ட் அண்ட் டர்னோட படம் இருக்கும். சொல்லப்போனால் வந்து பாட்டுலாம் போட்டு கடுப்பேற்ற மாட்டாங்க. ஸோ அதேமாதிரி ஃபேன்ஸுக்காக பார்த்தீங்கன்னா இப்போ நான் நிறைய மலையாள க்ரைம் த்ரில்லர், மலையாள மிஸ்ட்ரி த்ரில்லர், மலையாள சஸ்பென்ஸ் த்ரில்லர், ஸோ இந்த படம்லாம் வந்து அள்ளி கொட்ட போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நிறைய பார்ட்ஸாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்ட் 1. பார்ட் 1 பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிக்கிங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போட போகிற வீடியோக்கெல்லாம் உங்கள் கண்ணில் படும். நீங்களும் படங்களை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த பார்ட் 1ல் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற எல்லா படங்களும் தமிழ் டப்பிங் இருக்குது. ஸோ எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓகேங்களா? சரி, ஓகே எஸ், நம்ம வந்து வீடியோக்கு போகலாமா? ஃபஸ்ட்டு இந்த லிஸ்ட்டில் நம்ம வந்து பார்க்க போகிற படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா kishkindha kaandam. இந்த படத்தில் வந்து ஆசிஃப் அலி நடிச்சிருப்பார். ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர். ஸோ ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா அவருடைய கன்னை காணும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அப்போது அவருடைய வீட்டில் அவருடைய அப்பா சுற்றி நிறைய மர்மங்கள் நடக்குது. ஸோ வந்து ஆசிஃப் அலியுடைய ஒய்ஃபான அபர்ணா முரளியெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்றதான் இந்த படத்துடைய மொத்த கதையே. இந்த படம் உங்களுக்கு வந்து ஜியோ ஹாட் ஸ்டாரில் கிடைக்கிது. ஐஎம்டிபியில் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து 8 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து 10க்கு 8 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ டைம் கிடச்சா போட்டு பாருங்கள். இந்த படம் தமிழில் உங்களுக்கு இருக்குது. ஸோ எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓகேங்களா? அடுத்து இந்த லிஸ்ட்டில் வந்து பார்க்க போகிற படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா rorschach. இந்த படத்தில் வந்து மம்முட்டி நடிச்சிருக்காருங்க. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மனைவியை காணும் அப்படின்ற மாதிரி கணவன் வந்து தேட ஆரம்பிக்கிறாரு. அப்போ ஒரு ஃபேமிலிக்குள்ளே போய் மாட்டிக்கிறாரு. அதுக்கப்புறம் நடக்கிற திகிலூட்டும் சம்பவம் தான் இந்த படத்தில் மொத்த கதையே. இந்த படம் உங்களுக்கு வந்து ஜியோ ஹாட் ஸ்டாரில் தமிழில் கிடைக்கிது. ஸோ இந்த படத்தையும் டைம் கிடைச்சா போட்டு பாருங்கள். இது வந்து ஒரு ஒர்த் அண்ட் வாட்ச் தாங்க. அடுத்து இந்த லிஸ்ட்டில் வந்து பார்க்க போகிற படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா sookshmadarshini. இந்த படத்தில் வந்து நஸ்ரியா நடிச்சிருப்பாங்க, பசில் ஜோசப் நடிச்சிருப்பாங்க. நஸ்ரியா வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி வந்து குடி வராங்க. அந்த ஃபேமிலிக்குள்ளே நடக்கிற மர்மமான விஷயங்கள் தாங்க இந்த படத்தில் மொத்த கதையை. அந்த மர்மமான விஷயங்களை வந்து நஸ்ரியா கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்ற அந்த படத்தில் மொத்த கதை. இதில் வந்து நஸ்ரியாவும் பசில் ஜோசப் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக ஆக்ட் பண்ணிருப்பாங்க. இந்த படத்தையும் டைம் கிடச்சா போட்டு பாருங்க. இந்த படமும் ஜியோ ஹாட் ஸ்டார் தமிழில் வந்து உங்களுக்கு தமிழிலே கிடைக்குது. ஸோ எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓகேங்களா? அடுத்து இந்த லிஸ்ட்டில் வந்து பார்க்க போகிற படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா irul. இந்த படத்தில் வந்து ஃபகத் பாஸ் நடிச்சிருப்பாருங்க. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கணவனும் மனைவியும் சுற்றுலாக்காக காரில் போயிட்டுருக்காங்க. அப்போ வந்து கார் பழுதடைஞ்சிருது. அப்போது பக்கத்தில் இருக்கிற வீட்டில் போயிட்டு ஸ்டே பண்ணுறாங்க. அந்த வீட்டில் நடக்கிற திகிலூட்டும் சம்பவங்கள் தான் இந்த படத்துடைய மொத்த கதையை. இதுவும் வந்து ஒரு தரமான வச்சுங்க. நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது, தமிழே கிடைக்குது, ஆகா ஓடிடியும் படம் இருக்குது. ஸோ டைம் கிடைச்சா போட்டு பாருங்கள். இந்த படத்துடைய பெயர் பார்த்தீங்கன்னா irul. அடுத்து இந்த லிஸ்ட்டில் வந்து பார்க்க போகிற படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா anjaam pathiraa. இந்த படத்தில் வந்து குஞ்சாக்கோ போபன் நடிச்சிருப்பாருங்க. அவர் வந்து இந்த படத்தில் வந்து ஒரு குற்றவியல் நிபுணர். ஓகேங்களா? ஸோ அவர் வந்து கேரளாவில் இருக்கிற போலீஸுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. அப்போ அந்த ஊரில் வந்து தொடர்ந்து கொலைகள் நடக்குது. அந்த கொலைகளை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா அப்படின்றதான் இந்த படத்தில் மொத்த கதை. அதாவது அந்த கொலைகளை பண்ணது யார் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்களா இல்லையா அப்படின்றதான் இந்த படத்தில் மொத்த கதையே. இந்த படம் உங்களுக்கு வந்து ஆகா ஓடிடியிலும் சன் நெக்ஸ்ட்லையும் கிடைக்குது. சன் நெக்ஸ்டில் தமிழில் கூட கிடைக்குது. ஸோ டைம் கிடச்சா போட்டு பாருங்கள். இதுவும் வந்து ஒரு தரமான வச்சு தாங்க. ஓகேங்களா? அடுத்து இந்த லிஸ்ட்டில் வந்து பார்க்க போகிற படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா neru. இந்த படத்தில் வந்து மோகன்லால் ஒரு லாயராக வருவாருங்க, ஓகேங்களா. இந்த படத்தில் கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, படத்தோட ஆரம்பத்திலே ஒரு கண் தெரியாத பெண்ணை வந்து கற்பழிச்சிடுறாங்க. தன்னை கற்பழிச்சது யார் அப்படின்ற மாதிரி அந்த பெண் கண்டுபிடிச்சாலா இல்லையா அப்படின்றதான் இந்த படத்தோட மொத்த கதையே. இது வந்து ஒரு கோர்ட் ட்ராமா, ஓகேங்களா. கோர்ட் ட்ராமா பார்க்குறவங்களுக்கு இந்த படம் வந்து ரொம்ப பிடிக்கும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய கருத்துக்களோட ரொம்ப சூப்பராக பண்ணிருப்பாங்க. மோகன்லால் ஆக்டிங் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த படத்தையும் டைம் கிடச்சா போட்டு பாருங்க. இந்த படம் வந்து ஜியோ ஹாட்ஸ்டார் தமிழில் கிடைக்குது. ஸோ டைம் கிடச்சா போட்டு பாருங்கள். படத்தோட பேர் வந்து neru. அடுத்து இந்த லிஸ்ட்டில் வந்து பார்க்க போகிற படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா janaganamana. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு கோர்ட் ட்ராமா தாங்க. இந்த படத்தில் பிருத்திவிராஜ் லாயராக இருப்பார். படத்தோட ஆரம்பத்திலே ஒரு பேராசிரியர் கொல்லப்படுறாரு. அந்த கேஸை வந்து கோர்ட்டுக்கு வருது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்றத அந்த படத்தில் மொத்த கதையே. இந்த படம் வந்து ஒரு செமையான படம். இந்த படத்தில் சொல்லப்பட்ட மெசேஜும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த படம் உங்களுக்கு வந்து நெட்ஃப்ளிக்ஸில் தமிழில் கிடைக்கிது. ஸோ டைம் கிடச்சா போட்டு பாருங்கள். இதுவும் வந்து ஒரு தரமான படம் தாங்க. அடுத்து இந்த லிஸ்ட்டில் வந்து பார்க்க போகிற படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா thalavan. இந்த படத்தில் வந்து பிஜு மேனன், ஆசிஃப் அலி ரெண்டு பேர் நடிச்சிருக்காங்க. ஒரு ஸ்டேஷனுக்குள்ளே எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்து எலி முனி மாதிரி கடிச்சிட்டே இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் இன்ஸ்பெக்டர் வீட்டில் மொட்டை மாடியில் ஒரு பெண் பிணம் கிடக்குது. அதுக்கப்புறம் அந்த பெண் பிணம் அங்கே எப்படி வந்துச்சு, அந்த பெண் பிணத்துக்கு பின்னாடி இருக்கிற மர்மங்கள் என்ன அப்படின்ற மாதிரி ஆசிஃப் அலி அலசி ஆராய ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் கண்டுபிடிச்சாரா இல்லையா அப்படின்றதான் இந்த படத்தில் மொத்த கதையை. இது வந்து ஒரு தரமான வச்சுங்க. இந்த படத்தையும் டைம் கிடச்சா போட்டு பாருங்கள். இந்த படம் உங்களுக்கு வந்து சோனி லைவில் கிடைக்குது, தமிழில் கிடைக்குது. டைம் கிடச்சா போட்டு பாருங்கள். அடுத்து இந்த லிஸ்ட்டில் வந்து பார்க்க போகிற படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா officer on duty. ரீசெண்ட் டைமில் ரிலீஸ் ஆகி சக்கப்போடு போட்டுச்சு. ஓடிடியில் பார்த்தவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து ஆகா ஓகா அப்படின்ற மாதிரி பாராட்டினாங்க. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு போலீஸ் அதிகாரியாக இருக்கிறாரு குஞ்சகா பவன். அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் வருது. என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு போலி நகை கேஸ் வருது. அந்த போலி நகை கேஸை வந்து விசாரிக்க ஆரம்பிக்கும் போது அந்த கேஸுக்குள்ளே அவரே எதிர்பார்க்காத நிறைய எதிர்பாராத திருப்பங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வந்துட்டே இருக்குது. சொல்லப்போனால் அவருடைய பர்சனல் லைஃப்பில் ஏற்படுத்தின ஒரு பெரிய தாக்கம் அந்த கேஸ் கூட கனெக்ட் ஆகுது. அது எல்லாத்துக்கும் விடை கண்டுபிடிச்சாரா இல்லையா அப்படின்றதான் இந்த படத்தோட கதை. இதுவும் வந்து தரமான வச்சுதுங்க. இந்த படம் நெட்ஃப்ளிக்ஸில் தமிழில் கிடைக்குது. ஸோ டைம் கிடைச்சா போட்டு பாருங்கள். படத்தோட பேர் வந்து officer on duty. அடுத்து இந்த லிஸ்ட்டில் வந்து பார்க்க போகிற படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா golam. இந்த படத்தில் வந்து ராஜீவ் அப்படின்னு தான் நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆஃபீஸில், ஒரு கார்பரேட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட் ரூமில் அந்த ஆஃபீஸுடைய மேனேஜர் வந்து செத்து கிடக்கிறாரு. அந்த கேஸை விசாரிக்க வராங்க போலீஸு. அதுக்கப்புறம் அவர் எப்படி செத்தாரு, அந்த ஆஃபீஸ்க்குள்ளே என்ன நடக்குது அப்படின்னு மாதிரி கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறது தான் இந்த படத்தில் மொத்த கதை. இது வந்து தரமான வச்சு ரொம்ப ட்விஸ்டன்டோட படம் போயிட்டுருக்கும். இந்த படம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரைம் வீடியோவில், அமேசான் பிரைம் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழில் கிடைக்குது. ஸோ டைம் கிடச்சா போட்டு பாருங்கள். இதுவும் வந்து ஒரு ஒர்த்தண்டை வச்சுதாங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்த பார்ட் 1, அடுத்து பார்ட் 2, பார்ட் 3 நிறைய இருக்குது, ஓகேங்களா. ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்த பார்ட் 2, பார்ட் 3லாம் உங்கள் கண்ணில் படும். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் பார்ட் 2 வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை டாட்டா, பை பாய்.